வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் சைப்ரஸ் நாட்டுக்கு பயணம் மேற்கொண்டார்ல. நான் நேற்றே சொல்லியிருந்தேன், சைப்ரஸ் அப்படிங்கிற நாட்டுடைய ஒரு பகுதியை நைன்டீன் செவன்டீஸில் துருக்கி வந்து ஆக்கிரமிச்சாங்க. கிட்டத்தட்ட முப்பது சதவீத சைப்ரஸ் நாட்டுடைய பகுதிகளை துருக்கி வந்து ஆக்கிரமிச்சாங்க. அதுக்கு பக்கத்தில் பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் நேற்று போயிட்டு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த சைப்ரஸ் நாட்டுடைய மிக உயரிய விருதை நம்ம பாரத பிரதமருக்கு அந்த நாடு வழங்கியிருக்காங்க. நிக்கோசியா வரலாற்று மையத்துக்கு பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் வந்தபோது சைப்ரஸ் நாட்டுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் எம்பி நம்ம பிஎம் modi உடைய காலில் விழுந்து ஆசி வாங்கியிருக்காங்க, காலில் விழுந்து வணங்கியிருக்காங்க. இது சாதாரண விஷயம் இல்லைங்க. வெளிநாட்டை சேர்ந்த ஒரு தலைவர் ஒரு நாட்டுக்கு போகும்போது அந்த நாட்டை சேர்ந்த பொலிட்டீஷியன்ஸு காலில் விழுந்து வணங்குறதெல்லாம் ரொம்ப ரேரு, அதெல்லாம் பார்க்கவே முடியாது பாலிடிக்ஸில். பிரைம் மினிஸ்டர் modi உடைய காலில் விழுந்து ஆசி வாங்கியிருக்காங்க. ஸோ இது எம்பி தான். எனக்கு ஞாபகம் இருக்குது, ஏதோ ஒரு நாட்டுடைய தலைவர் ஹெட்டு பார்த்தீங்கன்னா விமான நிலையத்தில் பிரதமர் modi உடைய காலில் விழுந்து வணங்கினார், ஒரு நாட்டுடைய தலைவர். ஸோ அது எந்த நாடு அப்படிங்கிறது சடனாக ஞாபகம் வரல. அடுத்த வீடியோ, நாளைக்கு போடக்கூடிய வீடியோவில் அதை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கூட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், இன்னொரு விஷயம். சைப்ரஸ் நாடு உயரிய விருதை பிரைம் மினிஸ்டருக்கு வழங்கியிருக்காங்களே, இதோட பிரதமர் வாங்கக்கூடிய இருபத்தி மூணாவது சர்வதேச விருது இது, டுவெண்ட்டி தேர்டு குளோபல் ஹானர் இது அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரமும் கிடைச்சிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், தமிழக அரசியலில் உச்சகட்ட பரபரப்பு. என்னன்னா, ஆள் கடத்தல் வழக்கில் காவல் சீருடையில் இருந்த ஏடிஜிபி ஜெயராம் கைது செய்யப்பட்டிருக்காரு. நீதிமன்றத்துடைய உத்தரவின் பேரில் ஏடிஜிபி கைது செய்யப்பட்டிருக்காரு ஆள் கடத்தல் வழக்கில் அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. இப்போ அரசு தரப்பு வழக்கறிஞர்களோட டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள் ஆலோசனை நடத்தியிருக்காரு அப்படிங்கிற செய்தி வெளிவந்திருக்கு. காதல் விவகாரத்தில் பதினேழு வயது சிறுவன் கடத்தப்பட்ட வழக்கில் ஜெயராமன் கைது, இவர் ஏடிஜிபி. நீதிமன்றம் ஹைகோர்ட் வந்து ஆர்டர் பிறப்பிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் போலீஸ் வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இப்போ அந்த கைது செய்யப்பட்ட ஏடிஜிபி சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டும் பார்க்குறோம். உள்துறையுடைய செயலாளர் சஸ்பெண்ட் செய்து அந்த ஆர்டரை வெளியிட்டிருக்காரு. இது செகண்ட் டாபிக். தேர்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம், அதிமுகவுடைய முக்கிய நிர்வாகி வைகை செல்வன் திருமாவளவன் அவர்களை சந்திச்சு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆலோசனை நடந்திருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை நான் கொடுத்திருந்தேன். பாஜக தொண்டர்கள் அதிமுக கிட்ட டெல்லி மேலிடம் கொஞ்சம் உஷாரா இருக்கணும், எப்ப வேணாலும் அதிமுக பாஜகவுடைய முதுகுல குத்த தயங்காது. இன்னும் திரைமறைவுல விஜய் கட்சி தவெகவோட அதிமுக பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. தவெக ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னா தேர்தல் நெருங்கக்கூடிய சமயத்தில் இப்போ வந்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இப்போ சொன்னால் பாஜக ஆல்டர்னேட்டிவாக வேற ஏதாவது அதிரடியான டிசிஷன் எடுத்துரும். அந்த தேர்தல் நெருங்கக்கூடிய சமயத்தில் கலட்டி விட கூட அதிமுக தயங்க மாட்டாங்க. தவெக விசிகாவோட அதிமுக கூட்டணி அமைக்க கூட சான்ஸ் இருக்கு. அதனால பாஜக உஷாரா இருக்கணும். நூறு சதவீதம் முழுமையாக அதிமுகவை நம்புறது அப்படிங்கிறது கொஞ்சம் டேஞ்சர் தான் அப்படின்னு பாஜக தொண்டர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இந்த அப்டேட்டை நான் நேற்று கொடுத்திருந்தேன். இப்போ என்ன தெரியுமா தகவல் வருது? திருமாவளவன் அவர்கள்ட்ட கூட்டணி குறித்து தான் அதிமுக பேசியிருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பா பதினைந்து தொகுதிகள் திருமாவளவன் தரப்புக்கிட்ட இருந்து என்ன டிமாண்ட் வைக்கப்பட்டிருக்கு? பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறினா நாங்க திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி அதிமுகவோடு அலைன்ஸ் வைக்கிறதுக்கு தயாரா இருக்கோம். ஆனா பதினைந்து தொகுதிகள் கிட்ட ஒதுக்கப்படணும், பதினைந்து தொகுதிகள் ஆட்சியில வந்து பங்கு வேணும் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் சொன்னதாக சில அரசியல் விமர்சகர்கள் பதிவுகள் போடுறாங்க. பதினைந்து தொகுதிகள், ஒரு அமைச்சர், ஒரு மினிஸ்டர் போஸ்ட், இதை தர நாங்களும் தயாராக இருக்கோம் அப்படின்னு யாரு வைகை செல்வன் திருமாவளவன் அவர்கள்ட்ட கேரண்டி கொடுத்ததாக அப்டேட் கிடைச்சிருக்கு. இது இன்னைக்கு டிஎன் பாலிடிக்ஸ்ல பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த நியூஸை ஷேர் பண்ணி பாஜகவுடைய தலைவர்களுக்கு தொண்டர்கள் ஷேர் பண்ணி கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க அதிமுக கிட்ட, இபிஎஸ் கிட்ட அப்படின்னு சிலர் பதிவுகள் போட்டுட்டு இருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.